ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா செல்வ தடை நீக்கம் வளர்ப்பிறை ஏகாதசி விரதத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று சிறப்புடன் வாழணுன்றது தான் ஒவ்வொருவரின் ஆசையாக இருக்கும். பணம் மட்டுமே செல்வமாகாது, நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகளும் ஒவ்வொரு விதமான செல்வமாகத்தான் கருதப்படுகிறது. இதில் ஏதாவது ஒன்று நமக்கு கிடைக்கலன்னு சொன்னாலும் அதை நாம் செல்வ தடையாகவே கருதணும். அப்படிப்பட்ட செல்வ தடை இருக்கக்கூடிய நபர்கள் வளர்ப்புறை ஏகாதசி பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அந்த தடைகள் விலகும். அந்த வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. பெருமாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாக தான் ஏகாதசி திதி இருக்கிறதா. வளர்ப்பிறை தேய்பிறை என்று மாதத்துக்கு 2 முறை ஏகாதசி வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்கிறதா. அந்த ஏகாதசியில நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தோம்னு சொன்னாதான் ஒவ்வொரு விதமான பலன்களும் உண்டாகும். அதாவது பார்த்தீங்கன்னா காலையில எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி வச்சு விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதத்தை இருக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வெள்ளை நிற துணியில ஒரு ஏலங்காய், ஒரு பச்சை கைப்புறம், 1 ரூபாய் நாணயம், ஒரு இனுக்கு துளசி போன்றவற்றை வச்சு மூட்டையாக கட்டி பெருமாளின் பாதத்தில் வச்சு விடுங்கள். அன்று முழுவதும் விரதம் இருக்கணும். மாலை நேரத்தில் குளிச்சுட்டு பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு கொள்ளுங்கள். அன்றைய தினம் பெருமாளுக்கு மாதுளம்பழ முத்துக்கள் போட்டு தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வைக்கணும். பிறகு ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 106 முறையும், ஓம் லலிதம் லம்போதரம் இந்த மந்திரத்தை 106 முறையும் சொல்லணும். பிறகு மகாலட்சுமி தாயாருக்குரிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை பாராயணம் செய்யணும். பிறகு உங்களுடைய செல்வ தடைகள் அனைத்தையும் முற்றிலும் நீங்கணும்னு சொல்லி மனதார நினைச்சு கொள்ளுங்கள். வழிபாட்டை நிறைவு செய்ததுக்கு பிறகு நெய்வேத்தியமாக வச்ச அந்த தயிர் சாதத்தை ஏதாவது ஒரு பெண் குழந்தைக்கு பிரசாதமாக கொடுக்கணும். மீதம் இருக்கிறத உண்டு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். பெருமாளின் பாதத்தில் வச்ச அந்த வெள்ளை மூட்டையை பணம் இருக்கும் இடத்துல வச்சு விடணும். இதை அடுத்த ஏகாதசி திதிக்கு திறந்து அதில் இருக்கக்கூடிய துளசி இலையை மட்டும் மாற்றிட்டு புதிதாக வச்சு கொள்ளணும். 16 செல்வங்களையும் பெற்று சிறப்புடன் வாழணும் என்று விரும்புகிறவங்க வளர்ப்புறை ஏகாதசி திதியில் இப்படி பெருமாளை வழிபாடு செய்து மகிழ்ச்சியாக வாழலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.